வணக்கம். இது உங்களுக்கு செல்வம் சேர்க்கும். எந்த ராசி பெண்களாக இருந்தாலும் அவர்கள் குடும்ப வறுமை கஷ்டம் விலக வாஸ்து மாற்றமும் ஒரு பரிகாரமாக இருக்கும். எந்த திசையில் வாசல் கொண்ட வீடாக இருப்பினும் வீட்டின் உள்ளேயோ அல்லது வெளியேயோ வடகிழக்கு மூலையில் தினமும் கொஞ்சம் காலியான இடத்தை ஏற்படுத்தி அங்கே தினமும் ஊதுவத்தி ஏற்றி வைக்கவும். கதவு ஜன்னல் அப்பகுதியில் இருப்பின் காலை மாலையில் திறந்து வைக்கவும். அங்கே காலணிகள், துடைப்பம், அழுக்கு துணி கூடை, இரும்பு, பழைய ஜாமான்கள் எதுவும் வைக்காதீர்கள். இதன் பலனாக தரித்திரம் உடன் விலகும், பணம் சேரும். இல்லத்தலைவி இல்லற தர்மங்களை தடையின்றி நிறைவேற்ற தெய்வ அருள் ஏற்படும். குழந்தைகள் பிரச்சனை தீரும். செய்து பாருங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.